வணக்கம். Seven steps to happiness. One, அதிகமா லிசன் பண்ணுங்க, குறைவா பேசுங்க. லிசன் பண்ணும்போது உங்களால மத்தவங்க ஃபீலிங்ஸ முழுமையா புரிஞ்சுக்க முடியும். டூ, அதிகமா அப்ரிஷியேட் பண்ணுங்க, குறைவா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இது உங்களோட பாசிட்டிவ் திங்கிங்ஸ அதிகப்படுத்தும். த்ரீ, அதிகமா செலிப்ரேட் பண்ணுங்க, குறைவா கம்பேர் பண்ணுங்க. இந்த வேர்ல்ட்ல யாருமே பெர்ஃபெக்ட் இல்ல, பெர்ஃபெக்ட்டா இருக்கவும் முடியாது. சோ கம்பேர் பண்ணாதீங்க. உங்களோட நேச்சரை நீங்க சந்தோஷமா கொண்டாடுங்க. ஃபோர், அதிகமா முயற்சி பண்ணுங்க, குறைவா பயப்படுங்க. பயப்படாம முயற்சி பண்ணுங்க, வெற்றி கனிய ரசிச்சு சாப்பிடலாம். ஃபைவ், அதிகமா அன்பை பரிமாறுங்க, வெறுக்கிறத கம்மியாக்குங்க. எல்லார் கூடவும் அன்பா இருங்க. அன்பு நம்ம மனசையும் நம்மளையும் அழகா காட்டும். சிக்ஸ், அதிகமா நம்புங்க, கம்மியா சந்தேகப்படுங்க. சந்தேகம் நம்ம நிம்மதியை அழிச்சிரும். நம்ப வேண்டியதை அழுத்தமா நம்புங்க. செவன், லைஃபோட இந்த மொமெண்ட்டை ஹாப்பியா கொண்டாடுங்க. கொஞ்சமா வருத்தப்படுங்க. நம்ம தவறுகள்ல நமக்கு புரிதல் இருந்தா போதும், வருத்தப்பட அவசியம் இல்லை. இந்த செகண்டோட ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டை ஹாப்பியா கொண்டாடுங்க. வணக்கம். Seven steps to happiness. One, அதிகமா லிசன் பண்ணுங்க, குறைவா பேசுங்க. லிசன் பண்ணும்போது உங்களால மத்தவங்க ஃபீலிங்ஸ முழுமையா புரிஞ்சுக்க முடியும். டூ, அதிகமா அப்ரிஷியேட் பண்ணுங்க, குறைவா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இது உங்களோட பாசிட்டிவ் திங்கிங்ஸ அதிகப்படுத்தும். த்ரீ, அதிகமா செலிப்ரேட் பண்ணுங்க, குறைவா கம்பேர் பண்ணுங்க. இந்த வேர்ல்ட்ல யாருமே பெர்ஃபெக்ட் இல்ல, பெர்ஃபெக்ட்டா இருக்கவும் முடியாது. சோ கம்பேர் பண்ணாதீங்க. உங்களோட நேச்சரை நீங்க சந்தோஷமா கொண்டாடுங்க. ஃபோர், அதிகமா முயற்சி பண்ணுங்க, குறைவா பயப்படுங்க. பயப்படாம முயற்சி பண்ணுங்க, வெற்றி கனிய ரசிச்சு சாப்பிடலாம். ஃபைவ், அதிகமா அன்பை பரிமாறுங்க, வெறுக்கிறத கம்மியாக்குங்க. எல்லார் கூடவும் அன்பா இருங்க. அன்பு நம்ம மனசையும் நம்மளையும் அழகா காட்டும். சிக்ஸ், அதிகமா நம்புங்க, கம்மியா சந்தேகப்படுங்க. சந்தேகம் நம்ம நிம்மதியை அழிச்சிரும். நம்ப வேண்டியதை அழுத்தமா நம்புங்க. செவன், லைஃபோட இந்த மொமெண்ட்டை ஹாப்பியா கொண்டாடுங்க. கொஞ்சமா வருத்தப்படுங்க. நம்ம தவறுகள்ல நமக்கு புரிதல் இருந்தா போதும், வருத்தப்பட அவசியம் இல்லை. இந்த செகண்டோட ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டை ஹாப்பியா கொண்டாடுங்க.